அனைவருக்கும் வணக்கம். புளியங்காய் துவையல் செய்வது எப்படின்னு பார்ப்போம். புளியங்காய், பச்சை புளியங்காய், பச்சை மிளகா, மஞ்சத்தூள், உப்பு. புளியங்காவை தோல் எடுத்து நம்ம தோல் எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கணும். மிக்சியில் போட்டுக்கலாம். தோலை எடுத்ததை பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள். இதை கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். வாங்க, இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம், சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். வாங்க பார்ப்போம். இப்போ சட்டி காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கொட்டிடலாம். பச்சை புளியங்காங்கிறதுனால கொஞ்சம் காரம் அதிகம் வச்சு தான் சாப்பிட்ணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வதக்கிட்டுக்கலாம். புளியங்காய் துவையல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி துவையலாக செஞ்சு சாதத்துக்கு போட்டு பரட்டி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். வயசானவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லாயிருக்கும், வாய்க்கு நல்லாயிருக்கும். மாசமாக உள்ளவங்களுக்கு இந்த புளியங்காய் துவையலை ரொம்ப கொடுக்க வேணாம், கொஞ்சமாக ருசிக்காக புளிப்பாக, புளிப்பு உரப்பாக காரமாக சாப்பிடணும்னு விரும்புவாங்கள, கொஞ்சமாக எடுத்துக்கலாம், ரொம்ப எடுத்துக்க வேண்டாம். புளியங்காய் துவையல் உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இறக்கி விட்டுடலாம். புளியங்காய் துவையல் ரெடி. பச்சை புளியங்காய் துவையல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.
Like, share and subscribe.